அன்பார்ந்த பெரியோர்களே, நண்பர்களே, மக்கள் அதிகாரம் சார்பில் வணக்கம். சமீபத்தில் எழுத்தாளர் அருந்ததி ராய் மற்றும் காஷ்மீர் பல்கலைக்கழகத்தினுடைய பேராசிரியர் ஷேக் ஆகிய இருவர் மீதும் உபா சட்டத்தில் வழக்கு பதிவு செய்யலாம், விசாரிக்கலாம் என டெல்லி ஆளுநர் உத்தரவிட்டிருக்கிறார். காரணம், 14 ஆண்டுகளுக்கு முன்னாடி காஷ்மீர்ல ஒரு கருத்தரங்கத்துல சுதந்திரம் தான் ஒரே வழி, காஷ்மீர் என்றைக்கும் இந்தியாவினுடைய பகுதியாக இருந்ததில்லை என 14 வருடங்களுக்கு முன்னாடி பேசியதற்கு இன்றைக்கு உபா சட்டத்துல வழக்கு போடலாம் அப்படின்னு ஒரு ஆளுநர் சொல்றார். தேர்ந்தெடுக்கப்பட்ட பதவியேற்ற புதிய modi அரசாங்கம் இந்தியாவை எப்படி நடைமுறைப்படுத்த போகிறார்கள் என்று ஒரு அறிவிப்பு, சிக்னல் கொடுத்திருக்கிறார்கள். modi அரசாங்கத்துக்கு எதிராக, கார்பரேட்டுக்கு எதிராக யாராவது பேசினால் அவர்கள் உபா சட்டத்திலே சிறையிலே அடைக்கப்படுவார்கள் என்பதை சொல்லி எச்சரிக்கை செய்கிறார், அச்சுறுத்துறார். அப்படி என்ன உபா சட்டம்? மற்ற சட்டம்லாம் இப்ப கொலை வழக்குல கூட விசாரிச்ச பிறகுதான் சிறை தண்டனை. கொலை பண்ணா அந்த கொலை குற்றவாளி ஒரு மாசத்துல பெயில்ல வந்துடலாம். அதுக்கப்புறம் ஒரு 7-8 வருஷம் 10 வருஷம் விசாரிச்சு கொலை குற்றவாளின்னு தண்டிக்கப்பட்ட பிறகு அப்புறம் உயர் நீதிமன்றத்துல போய் ஒரு 3-4 மாசம் 6 மாசத்துல பெயில் வாங்கினா திரும்ப சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் இருந்துக்கலாம். விசாரிச்ச பிறகுதான் தண்டனை. உபா சட்டத்துல முதல்ல தண்டனை ஜெயில அடைச்சிருவாங்க. 2 வருஷமோ 3 வருஷமோ 4 வருஷமோ 6 வருஷமோ 7 வருஷமோ பிணையே கிடையாது, பெயிலே கிடையாது, ஜெயில தான் இருக்கணும். குற்றமற்றவர்னு நிரூபிக்கிறது கூட அவங்க நிரூபிக்க மாட்டாங்க, நாம தான் நான் குற்றம் செய்யலன்னு நான் நிரூபிக்கணும். அப்ப இப்படி ஒரு அபாயகரமான மோசமான ஒரு சட்டத்தை ரத்து பண்ணணும்னு இன்றைக்கு நாடு முழுவதும் பேசிக் கொண்டிருக்கின்ற, போராடி கொண்டிருக்கின்ற நிலையில் அந்த சட்டப்படி பயங்கரவாதியை ஒழிக்கிற, தீவிரவாதியை ஒழிக்கிற செயல்கள்லாம் நான் கட்டுப்படுத்துறேன்னு போட்டுட்டு யாரை பிடிக்கிறாங்க? RSS காரன் குண்டு வச்ச RSS காரனை யாராவது உபாவில போட்டிருக்காங்களா? மசூதியை இடிச்சதை யாராவது உபா சட்டத்துல போட்டிருக்காங்களா? இல்ல தலித்துகளை மாட்டை அடிச்சு மாட்டுத்தோலை உரிச்சாங்கன்னு தலித்துகளை அடிச்சு கொன்னாங்களே அவங்கள யாராவது உபா சட்டத்துல போட்டிருக்காங்களா? இல்ல இன்றைக்கு மணிப்பூர்ல மிகப்பெரிய கலவரத்தை உண்டு பண்ணி பல ஆயிரக்கணக்கான மக்களை இன்னைக்கு அகதியா ஆக்கி 200க்கும் மேற்பட்டவர்களை படுகொலை செய்திருக்கிறார்களே, அந்த இந்துத்துவ அமைப்பை யாராவது இப்ப உபா சட்டத்துல போட்டிருக்காங்களா? கிடையாது. உபா சட்டத்துல யாரை போட்டாங்க?
இந்த மக்களுக்காக சிந்திக்கக்கூடியவர்களை, மக்களுக்காக போராடக்கூடியவர்களை, காவி பாசிசத்தை யார் எதிர்த்து போராடுகிறார்களோ, அம்பானி அதானி போன்ற கார்பரேட் கொள்ளையை யார் எதிர்த்து பேசுகிறார்களோ அவர்கள் உபா சட்டத்திலே உள்ளே அடைக்கப்படுகிறார்கள். சமீபத்திலே நியூஸ் கிளிக் என்ற ஒரு இணையதள ஆசிரியர், 70 வயது உள்ளவர், அவரை பிடிச்சி உபா சட்டத்தில் உள்ள போட்டாங்க. அவர் எழுதினாருங்கிறத, எழுதுறது எப்படி தீவிரவாத செயலாகும்? கருத்து சுதந்திரம், பேச்சு சுதந்திரம், மாற்று கருத்து சொல்றது, எதிர்கருத்து சொல்றது, உண்மையை பேசுவது, இதுதானே அரசியலமைப்பு சட்டத்துல நமக்கு பேச்சு சுதந்திரம் இதெல்லாம் இருக்கு. அப்ப என் மீது குற்றச்சாட்டு போட்டா அதை நாம வந்து நியாயமான விசாரிக்க வேணும், அதை நீ நிரூபிக்கணுங்கிறது தானே அரசியலமைப்பு சட்டத்துல உத்தரவாதம் பண்ணியிருக்கு. ஆனா எதுவுமே இல்லாம போலீஸுக்கிட்ட கொடுத்த ஒரு சீட்டை வச்சு என்ன நீ தண்டிச்சிடலாம் அப்படின்னா எப்படி அது நியாயமான குற்ற விசாரணையா இருக்க முடியும்? சிறையிலே பீமா கோரேகான் வழக்கிலே 16க்கும் மேற்பட்டவர்கள் பல ஆண்டுகளாக சிறையில் இருக்கார்கள். என்ன ஆதாரம்? எங்க வெடிகுண்டு வச்சாங்களா? துப்பாக்கி எடுத்து சுட்டாங்களா? இல்ல யாரையும் வெட்டுனாங்களா? யாரையும் குத்துனாங்களா? எந்த வன்முறையும் செய்யாதவர்கள் எழுதினார்கள், பேசினார்கள் என்ற எழுத்தாளரை, சமூக செயற்பாட்டாளர்களை, வழக்கறிஞர்களை நீங்க உபா சட்டத்துல சிறையில வச்சிருக்கீங்க. சித்திக் காப்பான்ற பத்திரிகையாளர் என்ன செய்தாரு? இந்த வன்முறை செயல்கள்லாம் செஞ்சாங்களா? அவர் ஹத்ராஸ்ல நடந்த சம்பவத்தை பத்தி எழுதுறதுக்காக ஊபிக்கு போனார். அவரை பிடிச்சி உபா சட்டத்துல போட்டு 3 ஆண்டுகள் உள்ள இருந்தார். அப்ப இப்படி முடக்குவது அடக்குவதோ மக்களுக்காக யார் உண்மையாக பேசுகிறாரோ, இப்போ இவங்க பேசுனா எழுதுனா மக்கள் நம்புவாங்க, அதை பின்பற்றிடுவாங்க, இதை வைத்து மக்கள் அமைப்பாக ஒன்று திரண்டு விடுவார்கள். இவங்க பேசினதை வச்சு எதிர்கட்சிகள் அதை மக்களை ஒன்று திரட்டி விடும், முற்போக்கு இயக்கங்கள் மக்களை அரசுக்கு எதிராக திரட்டி விடுவார்கள் என்ற அச்சம்தான் இவர்கள் வந்து எழுத்தாளர் அருந்ததி ராய் ஒரு பெண்மணி, 60 வயதை கடந்தவர், உலக புகழ்பெற்ற ஒரு நாவல் ஆசிரியர், சமூக செயற்பாட்டாளர், ஜனநாயகவாதி. அவர் மீது உபா சட்டத்துல வழக்கு போட வேண்டிய தேவை என்ன இருக்கு? அவர் மீதே போடுறோம் அப்படின்னு மக்கள் அச்சுறுத்துறதுக்காக. காஷ்மீரை பற்றின வரலாறு ஆவணங்களாக இருக்கிறது பாராளுமன்றத்திலே. இந்தியாவோடு இணைந்த பகுதியா, அது எப்போது இணைக்கப்பட்டது, ஆர்டிகல் 370 ரத்து பண்ற வரைக்கும் காஷ்மீர் வந்து சிறப்பு அந்தஸ்துல தானே இருந்துச்சு. அப்ப அதுக்குன்னு மற்ற மாநிலங்கள்ல இருந்து அது சிறப்பா தானே அந்தஸ்துல இருந்துச்சு. இப்பதானே ஒன்றரை மாநிலமா இணைச்சிருக்காங்க, யூனியன் பிரதேசமா மாத்திருக்கிறாங்க. அப்போ வந்து 14 வருஷத்துக்கு முன்னாடி பேசினதை குற்றம்னு சொல்லி இன்னைக்கு சொல்றாங்களே. இன்னைக்கு இயக்கங்கள் பயங்கர தடை செய்யப்பட்ட இயக்கங்கள் தான் உபா சட்டத்துல வரும் அப்படின்னு சொன்னது போய் இன்றைக்கு தனிநபர்கள் கூட உபா சட்டத்துல பயங்கரவாதிகளாக கைது செய்யலாம்னு modi அரசாங்கம் அந்த சட்டத்தை திருத்திருக்காங்களே. இன்றைக்கு மனித உரிமை எங்க இருக்கு? நியாயமான விசாரணை எங்க இருக்கு? உலக அளவிலேயே மனித உரிமைக்கான குறியீட்டுல india அந்த அமைப்பிலிருந்து தூக்கிட்டாங்களே modi அரசாங்கம் வந்த பிறகு, உறுப்பினரா சேர்க்கலையே.
அப்ப இன்றைக்கு அருந்ததி ராய் பீமா கோரேகான் கேஸ்ல அடைக்கப்பட்டு சிறையிலேயே உயிரிழந்தார் ஸ்டான் சாமி பாதிரியார், வயதானவர், அவரெல்லாம் பயங்கரவாதி. ஆனந்த் தெல்தும்டே அம்பேத்கரனுடைய உறவினர், மிகப்பெரிய அரசியல் பேராசிரியர், அவரெல்லாம் வந்து தீவிரவாதியா? இன்றைக்கு அவரை போல இன்றைக்கு எதிர்காலத்தில் இன்றைக்கு மாநில உரிமையை பேசுகிறோம். தமிழகத்திற்கு தர வேண்டிய தண்ணீரை கர்நாடகா தண்ணீரை குடுன்னு பேசுறோம், போராடுறோம். தமிழகத்துக்கு தர வேண்டிய வரி பகிர்வை, நிதி பகிர்வை எனக்கு குடுன்னு பேசுறோம். அப்ப நீ குடுக்கலன்னா ஒன்றிய அரசாங்கமே எங்க மாநில உரிமையை கூட்டாட்சிய நீ கொடுக்கணும் அப்படின்னு நம்ம போராடினோம்னா தேசிய ஒருமைப்பாட்டுக்கு எதிராக இவ இருக்கிறா அப்படின்னு சொல்லி நாளைக்கு நம்ம பேர்லயும் உப்பா கேஸ் போடலாம். இதற்கென்று தனி நீதிமன்றம், இதற்கென்று தனி போலீஸ், இதற்கென்று தனி அரசு வழக்கறிஞர், இதற்கென்று எல்லாமே தனி. இது வந்து மற்ற சாதாரண வழக்குகள் போல அல்ல. இந்த அபாயத்தை ஆங்கிலேய காலத்தில் எப்படி அவர்களை எதிர்த்து பேசினால் அது தேச துரோக குற்றம் என இந்திய தண்டனை சட்டத்தில் 124 பிரிவு பிரகாரம் ஆயுள் தண்டனை வழங்கப்பட்டது. அப்படிப்பட்ட அந்த சட்டத்தை பிரிவை ரத்து பண்ணணும், இது சுதந்திர india என உச்ச நீதிமன்றம் அந்த சட்டப்பிரிவை நிறுத்தி வைத்திருக்கிறது. அதையெல்லாம் மாற்றணும், திருத்தணும், கைவிடணும்னு சொல்லி கொண்டு இருக்கின்ற நேரத்தில் நீ உப்பா போன்ற ஒரு கொடூர சட்டத்தை கொண்டு வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்திலே இருக்கக்கூடிய உத்தரவாதம் செய்யப்படக்கூடிய பேச்சுரிமை, கருத்து சுதந்திரம், அரசியல் உரிமை எல்லாத்தையும், மனித உரிமை எல்லாத்தையும் ஒழிச்சு கட்டுற ஒரு வேலையை modi அரசாங்கம் செய்து கொண்டிருக்கிறது. இதை நாம் அனுமதிக்க கூடாது. எங்கோ டெல்லியில வந்து அருந்ததி ராய் ஏதோ பத்திய பேராசிரியர் மேல உப்பா போட்டாங்க அப்படிங்கிறதுனால யார் மேலையும் போடுவாங்க. அப்ப வெகு மக்களுக்காக போராடக்கூடியவர்கள், வெகு மக்களுக்காக பேசக்கூடியவர்கள், வெகு மக்களுக்காக எழுதக்கூடியவர்கள், வெகு மக்களுக்காக சிந்திக்கக்கூடியவர்கள், வெகு மக்கள் யார்? 80-90 கோடி பேர், விவசாயிகள், தொழிலாளிகள், சிறு வணிகர்கள், மாணவர்கள், பெண்கள், ஆதிவாசி, பழங்குடி மக்கள், இவர்களுக்காக போராடக்கூடிய சிந்திக்கக்கூடியவர்களை, உண்மையை அச்சமின்றி எழுதுபவர்களை சிறையிலே அடக்கி அவர்களை முடக்கி விட்டால் மக்களை வந்து தனியா அடக்கி ஒடுக்கி விடலாம், அவர்களை வரம்பற்று கணக்கற்று சுரண்டலாம் அப்படின்னு சொல்லி இன்றைக்கு bjp அரசாங்கம் கார்பரேட்டுக்காக, தன்னுடைய காவி பாசிச இந்து ராஷ்டிரத்துக்காக இன்றைக்கு தேசிய ஒருமைப்பாடு என்கிற பெயரில் தேசிய வெறி, அந்நிய நாட்டு கைகூலி, இப்படி என்னென்ன பேரெல்லாம் வச்சு இந்து விரோதி, ஆன்டி இண்டியனு, இது மாதிரி என்னென்னலாம் பேரை வச்சு முத்திரை குத்தி அவர்கள் ஒரு கட்டுப்பாடற்ற ஒரு அடக்குமுறையை இன்றைக்கு செலுத்த முயற்சிக்கிறார்கள். இதை நாம india கூட்டணியில் இருக்கக்கூடிய அனைத்து எதிர்கட்சிகளும் எப்படி தேர்தலிலே bjpயை தோற்கடிக்க அணி கட்டி மக்கள் மத்தியிலே ஒன்று திரண்டு பிரச்சாரம் செய்து இன்றைக்கு ஒரு தோல்வியின் விளிம்பிலே கொண்டு போய் நிறுத்தி இருக்கிறார்களோ, அதுபோல bjpயினுடைய அனைத்து அடக்குமுறை சட்டங்களை, ஜனநாயக விரோத செயல்களை நாடு முழுவதும் அந்த கட்சி மக்களை பெரும்பாரியான களத்திலே இறக்கி எதிர்த்து போராடுவதற்கு அவர்கள் செய்யணும். அவர்கள் அப்படி செய்வதற்கு இது போன்ற இயக்கங்கள் மக்கள் அழுத்தம் கொடுத்து அவர்களை நிர்பந்திக்க வேண்டும். அப்பதான் அவர்கள் போராடுவார்கள். அந்த வகையில் எழுத்தாளர் அருந்ததிராய் மீது போடப்பட்ட, பேராசிரியர் மீது போடப்பட்ட உபா வழக்கு ரத்து செய்வதுடன் உபா சட்டமே ரத்து செய்யப்பட வேண்டும். உபா சட்டத்தில் கைது செய்யப்பட்ட அரசியல் கைதிகள் அனைவரும் நிபந்தனையின்றி விடுதலை செய்யப்பட வேண்டும். இந்த கோரிக்கைக்காக நாடு முழுவதும் நாம் ஒரு போராட்டத்தை ஒன்றிணைக்க வேண்டிய, கட்டி எழுப்ப வேண்டிய தேவை இருக்கிறது. நன்றி, வணக்கம்.